அட வேண்டான்னு சொன்னா நீ கேட்க மாட்டியா? பசி இருந்தா நான் சாப்பிட்டு வர மாட்டேன். இது வேணா வெயில்ல மெனக்கெட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கியே, நீ சாப்பிட்டியா முதல்ல?
சும்மா இருங்க, எப்படிதான் சாப்பிடாம வரக்கூடாதுங்க. பசி இல்லாட்டாலும் ரெண்டு வாய் உருட்டி போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். நான் என்ன வெயில் அடிக்குது, நமக்கு என்ன சின்ன வயசா சாப்பிடாம போனா ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்றதுக்கு? வயசாயிட்டலங்க, மாத்திரை மருந்து எடுக்குதும். இந்த தலை சுத்தி விழுந்தா நான் எங்கிட்டு போவேன் சொல்லுங்க. அதான் நீங்க சாப்பிடாம நான் இன்னைக்கு சாப்பிட்டேன், சாப்பாடை கொண்டுட்டு வந்துருமேன்னு வந்தேன். இந்த ரெண்டு வாயை சாப்பிடுங்க போதும். இந்த பழைய சாதம் தான் இருந்துச்சு, தயிரை ஊத்தி பிசைஞ்சு கொண்டு வந்துட்டேன்.
அடி சாப்பிட்டேன்னா அசந்து தூங்கிடுவேன். வயக்காட்டுல வேலை பார்க்க முடியுமா என்ன? யார் எடுத்து விழுவாண்டா, அதான் சாப்பிடாம வந்தேன். காலையிலேயே வயிறு முட்டை சாப்பிட்டா இங்க வந்து நான் தூங்குறதுக்காக்கும். அதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் மத்தியானம் வந்து சாப்பிடலாமேன்னு பார்த்தேன். அதுக்கிட்ட நீ வந்துட்டியாக்கும் தூக்குச்சட்டியும் கொண்டுக்கிட்டு.
நீங்க இப்படிதான் தினமும் சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன உங்களுக்கு ரெண்டு நாள் ஆச்சு ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிய? ஒழுங்கா சாப்பிடணும் பாத்துக்கிடுங்க. காலையில போறீங்க, மத்தியானம் வந்து அசதியா இருக்கு படுத்துறீங்கன்னு சொல்றீங்க சாப்பிடாம. அப்புறம் எந்திரிச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு வீட்டு வெளியே போயிட்டு வரீங்க, ராத்திரி சாப்பிடுதீங்க. ஏன் ஒரு வேளை தான் சாப்பிடணும்னு இருக்கீங்களா என்ன? இங்க பாருங்க, இந்த சாப்பாடு இல்லாம எத்தனையோ சனம் இன்னும் வயிறு பசியோடி துடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு கிடைக்கிற சாப்பாடை அப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க, சாப்பிடணும். இதுக்காகத்தானே நம்ம உழைக்கிறோம். அசந்து வேலை பாக்கிங்க.
சரிடி குடு, சாப்பாடை குடுக்கறது இல்ல எம்மா எம்புட்டுக்கான பேசுத. நீ பேசுறத கேட்டா எனக்கு தலை சுத்திரும் போல இருக்கு. குடு. அப்பா என்ன ஒரு லவ் ஜோடி, இந்த வயசுல இம்புட்டு பாசமா நல்லா தான் இருக்குது. காலங்காத்துல இப்படி பாக்குறதுக்கு நல்லா இருக்கணும் இவங்க ரெண்டு பேரும். கடவுளே என் கம்பிட்டு இவளுக்கு எதுவும் ஆயிராம. ஏ பாட்டியோ போதும் உங்களோட ரொமான்ஸ். காலையிலே என்ன பாட்டி என்னாலே தாங்க முடியல.
அட வா சரவணா வா, சாப்பிடுறியா?
என்ன பாட்டி பாவம் நீங்க வேணா வெயில சாப்பாடை கொண்டு வந்திருக்கீங்க. ஏன் தாத்தா உங்களுக்கு சாப்பிட்டு வந்தாதான் என்ன? காலையில உங்களை யார் கூப்பிட்டாங்க? சாப்பிட்டு எடுத்து வந்தா போதும் நாளையில இருந்து. பாவம் அந்த வயசான காலத்துல அவங்க சுமந்துட்டு வந்திருக்காங்க, சாப்பிடுறதுக்கு அம்புட்டு கராக்கி பண்ணிட்டு இருக்கீங்களே. அட இல்ல சரவணா, நமக்கு காலையிலே நிறைய சாப்பிட்டா என்னமோ தெரியல, முன்ன மாதிரி உடம்புக்கு தூக்கம் தூக்கமா வருது. அதான் காலையில பழந்தண்ணியை குடிச்சிட்டு வந்துருவேன். வேலை முடிச்சுட்டு போய் சாப்பிடலாமே தான். இவன் அது கடையில கொண்டு வந்துட்டா. ஏ தாத்தா உங்களை எம்புட்டு பாசம் இருந்தா இந்தா அது கூட சாப்பிடாம எல்லாம் உனக்கு வகையா கொண்டு வந்திருக்கு. வெறும் பழைய சாதம் மட்டும் இல்ல, அது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடு, அப்பப்பப்பா இம்புட்டே செய்து கொண்டு வந்திருக்க. இதை சாப்பிடறத விட்டுட்டு அவங்கள போட்டு வஞ்சுக்கிட்டு இருக்க. பாட்டி எனக்கு ஒரு வாய் கூட, இதெல்லாம் பார்த்தாலே எச்சி ஊறுது.
இந்தாயா இந்தா சாப்பிடு.
பா அமிர்தமா இருக்கு பாட்டி, தேவ அமிர்தமா இருக்கு பாட்டி. இந்த தயிர், அந்த சின்ன வெங்காயம், அப்பா கருவாடு டாப்பு போ.
இந்தாயா கூட ஒரு வாய் சாப்பிடுதியா? என்ன புது பொண்ணெல்லாம் எப்படி இருக்கா? ஒரு நாள் கூட்டிட்டு வர்றது.
போதும் பாட்டி போதும், நீங்க சாப்பிடுங்க. காலையில சாப்பிட்டு தான் வந்தேன் அண்ணனும் நானும். அவளுக்கு என்ன நல்லா தான் இருக்கா.
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு கேள்விப்பட்டேன், எல்லாம் சரியாயிடுச்சு ஐயா. பாவம் அந்த பிள்ளையும் வீட்டுல அவ அம்மா அப்பாலாம் விட்டுட்டு வந்துட்டான் கேள்விப்பட்டோம் நாங்க. கல்யாணத்துக்கு தான் எங்களால வர முடியல.
ஆமா பாட்டி, என் கதை தான் ஊரே தெரியுதே, என் கதை தான் ஊரே பேசிக்கிட்டு இருக்கு. என்ன செய்ய, நானும் ப்ராப்ளம் ஆயிட்டேன் போல.
நல்லா தான் இருக்கா. என் அத்தையும் மாமாவும் இன்னும் பேசல. ஒரு நாள் பேசுவாங்க, நம்பிக்கையோடி இருக்கோம், பாப்போம். என்ன சரவணா, புது பொண்டாட்டி வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டியாக்கும்? கூட ரெண்டு நாள் வீட்டுல இருக்க வேண்டியதானே? அதான் மாறி இருக்காம்ல, பாத்துக்குவோம்ல. இல்ல தாத்தா, எம்புட்டு நாள் தான் வீட்லயே இருக்க. நமக்கு வேலை செஞ்சு செஞ்சு பழகிருச்சா, வீட்டுல இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. எப்பா ஒரு 3 நாள் வீட்டுல இருந்துட்டேன். எப்பா எப்படிதான் அந்த வீட்லயே இந்த பொம்பளை எல்லாம் இருக்காங்களோன்னு நினைச்சுக்கிட்டேன். இந்த அண்ணன் எங்க ஒத்தையில இருக்கான், நான் பாத்துட்டு வரேன். நீங்க உங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க.
நல்ல பையன் பார்த்தீங்களா சரவணே?
ஆமா, நல்ல பையங்க ரெண்டு பேரும். அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ அத மாதிரி தங்கமான பிள்ளைங்க. ஒரு கெட்ட பழக்கம் அப்படி இப்படின்ட்டு எதுவும் கிடையாது. அண்ணன் தம்பியும் ராமர் லட்சணம் மாதிரி ஒத்துமையா இருக்காங்க.
ஒரு நாள் உங்க வீட்டுக்கு போனுங்க. அந்த பிள்ளைக்கு மட்டும் பூ வாங்கி கொஞ்சம் சீட்டு வாங்கி கொண்டு கொடுத்து பார்த்துட்டு வரணும்.
அப்பா என்ன வெயிலு, அப்பா வெயிலு சட்டையெல்லாம் ஈரமா ஊத்துது.
என்ன வெயில் ரொம்ப கொளுத்துது, இதுல சட்டையை வேற போட்டுட்டு இருக்க. போனே அந்த புளிய மரத்தடியில போய் உட்காரு, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன், போ.
இருக்கட்டு சரவணா, அதுல என்ன இருக்கு, பரவாயில்ல. ஆமா எங்கிட்டு போயிருந்த? தண்ணி இருந்தா கொஞ்சம் கொண்டு வர சொல்லலாம்னு நினைச்சேன் உன்னை.
இல்லனே, தண்ணி குறதையும் போனேன், மறந்து போனேன் பத்தியா. அந்த அந்த வெள்ளத்தாய் பாட்டி ஒண்ணு இல்ல, அந்த பாட்டி அந்த தாத்தாவும் பாவம் இந்த வயசுலயும் எம்புட்டு அருமையா இருந்து ஊட்டி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த காலத்துல பார்க்க முடியுமா? அந்த நாகரிக காலத்துல அம்புட்டு அழகா இருந்தனே. நானும் 2 வாரம் சாப்பிட்டு தண்ணி பிடிக்க சொன்னா அதை மறந்து வந்துட்டேன்.
நான் தினம் தான் பாக்கனேன், காலையில வந்துருவோம்ல. பாவம் ரெண்டும் அங்கிட்டு உட்காந்துருக்கும். சில டைம் சாயந்தரம் அப்படியே வீட்டோடி போனா ரெண்டும் பாவம் போல உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும். பாவம் உனக்கு ரெண்டு பிள்ளைய பத்துவோம், எதுவும் ஆதரவுலாம் போச்சு. நான் நேற்று கூட வரும்போது ரெண்டும் உட்காந்துருந்தாங்களா, பஜ்ஜி ரெண்டு வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருங்க அப்படின்ட்டு. சரியா ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிச்சு. பாவம் இல்ல, இந்த வயசான காலத்துல ஒரு அம்மா அப்பாவை பற்றி பாத்துக்கிட முடியல. இவங்கெல்லாம் வளர்ந்து என்னதான் செய்ய போறாங்களோ, அங்க வெளிநாடு இங்க எங்கன்ட்டு போய் என்ன பலன் சொல்லு. ஒரு பெத்த அம்மா அப்பாவுக்கு ஒரு படி சாப்பாடு போட வழி இல்ல, இவங்களுக்கெல்லாம் என்னென்ன சொல்ல.
ஆமானே, என்ன செய்ய, அவங்க தலையெழுத்து. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்க பெத்தவள பாக்குது? வளருது வரதே ஆளுக்கு ஒரு போனையும் தட்டிக்கிட்டு அவங்க வாட்டு அவங்க கதையில பாத்துட்டு இருக்காங்க. காலம் கெட்டு போச்சுனே. சரி வா, அங்கிட்டு போய் கொஞ்சம் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு வருவோம் வா. என்னனே உன்னைய பார்க்கவே முடியல, பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. இந்த உன் மகளுக்கு சம்மந்தம் அமைஞ்சானே. இந்த எங்க தூரத்து சொந்தத்துல ஒரு பையன் நல்ல வசதி, வயசு 30 வயசு ஆகுது, ஒண்ணு ஒண்ணும் அமையல. நேத்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சடான்ட்டு வாங்க ஞாபகம் வந்து அதான் அந்த பையனுக்கு பாத்துருமானே. நல்ல பையன், ஒரே பையன், குடும்பத்துக்கு நல்ல சொத்து பத்தா இருக்கு, நல்லா பாத்துடுவாங்க. அந்த அந்த பையனோட அம்மாவும் நல்ல குணம், நல்ல மருமகள மாமா மாதிரி பாத்துடுவாங்க. இல்ல ராமசாமி, ஏற்கனவே என் மகளுக்கு சம்மந்தம் அமைஞ்சிருச்சு. எங்க அக்கா பையன்தான். குடும்பத்துக்கு வந்து பிரச்சனையா இருந்து சொன்னோம்ல முன்னாடி, இப்ப சேர்ந்துட்டோம். அதான் அவ பையனே என் பிள்ளைய குடுக்கேன்னு சொல்லிட்டா. அதுக்குதான் கல்யாணம் நீ கூடிய சீக்கிரமா வைக்கணும். பொண்ணெல்லாம் பாத்துட்டு போயிட்டாங்க. அப்படியானே, சொல்லவே இல்ல. சரி, நல்லா நடந்தா சரிதான். பாவம் அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, உங்க குணத்துக்கு நல்ல இதா அமையணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். சொந்தத்திலேயே போயிட்டீங்கன்னு. ஆமாப்பா, யாருக்குமே சொல்லல, இது திடீர்னு நடந்தது இல்ல. அதான் நானும் உன்னைய பார்க்கணும் தான் வந்துட்டு இருக்கேன். என் மகளுக்கு கல்யாணத்துக்கு கொஞ்சம் துட்டு தேவைப்படுது.
கடனா கொஞ்சம் கிடைக்குமா? என்னண்ணே உங்ககிட்ட இல்லாத துட்டா சொந்தத்துல கொடுக்க போறேன்னு சொல்லியே, வேற என்ன ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி எல்லாம் நடத்திக்க வேண்டியதுதானே? இல்லப்பா, நம்ம என்னதான் சொந்தத்துக்குள்ள கொடுக்கறதா இருந்தாலும் முறைன்ட்டு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம பிள்ளை செய்து நம்ம செஞ்சுதானே ஆகணும். ஒத்த பிள்ளை வச்சிருக்கோம், கடன் வாங்கி செய்ய வேணாம். அதான் அக்கா 100 சவரம் எதிர்பார்க்கா, என்கிட்டயோ ஒரு 50 சவரன் 50 52க்கு அதுக்கு அப்படிதான் இருக்கு. அதான் வீட்டு எதுவும் பத்திரம் இருக்கு, பணம் ஏதாவது வச்சு ரூபாய் ரெடி பண்ண முடியுமா? உன்கிட்ட கேட்டாதான் தெரியும். எப்படிப்பா? சும்மா ஒண்ணும் தர வேணாம், வீட்டு பத்திரம் வேணா தரேன். எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா தேவைப்படுது. என்ன இப்படி சொல்லுத? குடும்பத்துக்குள்ள என்ன 100 சவரம் 200 சவரம்னு சொல்லிட்டு இருக்க? இருக்கிறத போட்டு கட்டி கொடுக்க வேண்டியதுதானே? அக்கா தம்பிக்குள்ள இதுல என்ன இருக்குது? சரி, வீட்டு பத்திரத்தை வச்சு வேணா ரெடி பண்ணலாம். வட்டியாட்டி யார்ட்டையும் வட்டிக்கு பணம்னு கேட்டா யாருக்கும் கொடுத்தது இல்ல. அதுவும் 5000 தான், அதுக்கு மேல யாரும் கொடுக்க போல. இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாருமே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, வட்டி கொடுக்கறத கூட. வீட்டு பத்திரத்தை வேணா நாளைக்கு எடுத்துட்டு வானே, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, பார்த்து பேசி பேசி பார்க்கலாம். என்ன பத்திரத்துல எல்லாம் உங்க பேர்ல தானே இருக்கு, உங்க பொண்டாட்டி பேர்ல அப்படி இப்படி எதுவும் இல்லையே. உங்க பேர்ல எல்லாம் இருந்தா தானே கிடைக்கும். இல்லாட்டா அவங்க எல்லாம் யார் பேர்ல எல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் சைன் போட சொல்லுவான். அந்த ஆளு கொஞ்சம் எடாபடியான ஆளு, ஆனா எப்படி துட்டு கேட்டாலும் கொடுத்துருவான். கரெக்டா வட்டி தான்னு போய் இருக்கணும், அதை பாத்துக்க. உன் பேர்ல தான் என்ன இருக்குன்ட்டா நாளைக்கு ஒரு 10 10:30 மணி போல வாயேன் வீட்டுக்கு, ரெண்டு பேரும் போய் பேசி ரூபாய் ரெடி பண்ணிடுவோம். ராமசாமி, அதுக்கு நீ பயப்படவே வேண்டாம், எல்லாம் என் கையில தான் இருக்கு. பத்திரம் எனக்கு 2 வீடு உண்டு இல்லப்பா, என் பொண்டாட்டி கொடுத்த வீடு ஒண்ணு, அது சும்மா தான் கிடக்குது. அதை நம்ம பணம் வைக்க முடியாது, அவ என்கிட்ட ஆடிப்புடுவா. என் வீட்டை தான் என் பேர்ல தான் இருக்கு, அதை பணம் வச்சு வட்டியில மாசம் கரெக்டா கெட்டிடுவோம்ப்பா. கெட்ட முடியாட்ட என்ன வீடு எடுத்துக்கிடுவாங்க, அம்புட்டு தானே. சரி, அப்ப நாளைக்கு காலையில பாக்கலாம்.
ச்சே பாவம் பூமாரி, இப்படிலாம் நம்ம யாரையுமே பேசணும் இல்லையே, ஹர்ட் பண்ண மாதிரி பேசிட்டோமே, எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணுவா. அவ மனசே ஒரு குழந்தைத்தனமான மனசு, எப்படி எடுத்துக்கிட்ட போறோன்னு தெரியலையே. தப்பா எதுவும் புரிஞ்சிருப்பா கண்டிப்பா. இந்த அம்மாவாலதான் ஒழுங்கா போயிட்டு இருந்து பாரு, கிளினிக் கூட போக முடியல. அவதான் என் மனசுக்கே ஒரு ஆறுதல். அவள்கிட்ட கூட பேச முடியல, எடுத்தெறிஞ்சு பேசின மாதிரி பேசிட்டேன். பாவம் எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணுவா. இந்த அம்மாக்கு என்னதான் ஆச்சோ, யாருன்னா என்ன சொன்னாங்கன்னே தெரியல. பாவம் பூமாரி, எவ்வளவு நாள் ஆச்சு நான் அவளை ஹர்ட் பண்ண மாதிரி பேசினதே இல்லை. அவளும் என்ன அப்படிதான், இன்னைக்கு இப்படி பேசிட்டேன். பாவம் எங்க நின்னு பேசினாலோ வச்சாலோ தெரியலையே.
கார்த்திக், உனக்கு பிடிச்ச பாஸ்தா பண்ணிருக்கேன்டா, இந்தா.
எனக்கு எதுவும் வேண்டாமா, தயவு செஞ்சு போங்க. கொஞ்சம் மனுஷனை நிம்மதியா தனியாவது இருக்க விடுவீங்களா என்ன?
ஏன் கார்த்திக் ஏன் இப்படி பண்ற? 2 நாள் ஒழுங்கா சாப்பிடவும் இல்ல. ஏன் பூமாரி வீட்டுல நான் அப்படி சொன்னேன்னு சொன்னதுக்காகவா? இங்க பாரு கார்த்திக், நான் இப்பவும் அதான் சொல்றேன், நான் நடந்ததையும் நான் பார்த்த விஷயத்தையும் வச்சுதான் உன்கிட்ட பேசணுமே தவிர நானா கதை கட்டியோ இல்ல இல்லாத போலயோ உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு எந்த இதுவும் இல்ல. எனக்கு ஒரே பையன் நீ, உன்னை கொடுக்கதா நல்ல இடத்துக்கு தான் நான் கொடுக்கணும். நல்ல இடம் மீன்ஸ் பணம் காசு இல்ல, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டோட தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எனக்கு இப்போ இல்ல, நெடுநாள் ஆசைடா.
அம்மா தயவு செஞ்சு போங்க, நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு போங்க. என்ன கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடுங்க.
அம்மா இப்ப சொல்றது எல்லாமே உனக்கு கசப்பா தான் தெரியும், போக போக புரியும்டா. இங்க பாரு, பூமாரியையோ அவங்க குடும்பத்தையோ நான் வேண்டானோ வெறுக்கவோ இல்ல. என்ன அவங்க குடும்பம் இப்படி ஒரு பண பைத்தியமா அப்படி இருக்காங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. உன்னையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நான் என்ன செய்வேன் சொல்லு? அவங்க ஃபேமிலியில பார்த்தா நல்லா தான் தெரியுது, வெளியே எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. உள்ள உள்ள கதை உள்ள இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு தானே தெரியும். நான் விசாரிச்சு வச்சுதான் சொன்னேன். இல்ல உங்க அப்பா வெளியே பார்க்க எப்படி இருப்பார் தெரியுமா? சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாருடா. எங்க வீட்லயும் பார்க்க அழகா இருக்காரு மாப்பிள்ள, வேலை அப்படி இப்படின்னு சொல்லிதான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா கல்யாணம் கழிஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவரோட சுய ரூபமே. அவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன அவரு என் வாழ்க்கையை கெடுத்துட்டாரு. அதான் எதுக்கு இது சொல்றேன்னா, நம்ம வெளி தோற்றத்தை வச்சு யாரையுமே எந்த இடையும் போட்டக்கூடாது கார்த்தி.
அப்ப யாரோ எவரோ சொல்லதெல்லாம் கேட்பீங்க, நான் சொல்லதை கேட்க மாட்டீங்க, அப்படிதானே? அம்மா நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, யாரோ உங்கள்ட்ட வேணும்னு கூட சொல்லியிருக்கலாம். நான் இந்த ஊருக்கு வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். நான் வந்த ஃபர்ஸ்ட் டேயே பார்த்தது பூமாரிய. அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் எனக்கு தெரியுமா. நீங்க வேணா மதன்ட்ட வேணா விசாரிச்சு பாருங்க, அவங்க குடும்பம் எப்படி என்னன்னு அவனுக்கு தெரியும். அவனும் இதே ஊர் தானம்மா. அப்ப அவன் சொல்லுதா அவன் என்கிட்ட பொய் எதுவும் சொல்லியிருக்க வேண்டாம், உண்மையை தானே பேசியிருக்கான். இல்லம்மா, அவங்க குடும்பத்துல எல்லாருமே நல்லவங்க தான், புரிஞ்சுக்கோங்க. மணி மைண்டட்லாம் கிடையவே கிடையாது. அம்மா, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசினாலே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு ஓரளவுக்கு கண்டிப்பா யூகிக்க முடியும். ஏம்மா நீங்க எப்படி இருக்கீங்க? அவள்கிட்ட பேசக்கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. என் மனசு எவ்வளவு தூரம் உடஞ்சிருக்கும், புரிஞ்சுங்களா கொஞ்சமாவது? சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கட்டும். அவங்க குடும்பத்துல எல்லாருமே மணி மைண்டடாவே இருக்கட்டு. இல்ல குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பமா கூட இருந்துட்டு போட்டு, நம்ம ஏமா அதை பார்க்க போறோம்? பூமாரி நம்ம வீட்டுக்கு தானே வர போறா. அவ அப்படிலாம் கிடையாது, உங்களுக்கே தெரியும், அவள்கிட்ட பேசியிருக்கீங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
அத்தை, அத்தை.
என்ன பூமாரி குரல் மாதிரி இருக்குது? அம்மா பூமாரின்னு நினைக்கிறேம்மா.
வா பூமாரி. என்னத்த நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு ஒண்ணு இல்லையே, முகம்ல ஒரு மாதிரி வாடினாப்புல இருக்கீங்க. இல்லம்மா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் உட்காந்துருக்கேன். டிவி பார்த்துட்டு இருந்தேன், அதான் ஏதோ சத்தம் கேட்டேன்னு வந்தேன். என்னம்மா என்ன வந்திருக்க? அத்தை அவரு இல்லையா? அவருக்கு ஃபோன் போட்டேன், போக மாட்டுக்கு. அப்படி போனாலும் எடுக்க மாட்டுக்காரு. அவரு ஊர்ல இல்லையா அத்தை?
பூமாரிய பார்க்க ஆசையா இருக்கு. நேத்து என்ன சொன்னோம் வெளியூருக்கு வந்திருக்கோன்னு, அப்புறம் வீட்டுல இருந்துட்டே போய் சொன்னோம்னு நினைச்சுக்கிட மாட்டா. வேணாம், நம்ம இங்கேயே இருப்போம். பாவம் அவ, நம்ம தான் தப்பு பண்ணல தப்பு பண்ணிட்டே இருக்கோம். சாரி பூமாரி, வீட்டுக்குள்ளே இருந்துட்டு உன்னைய பார்க்க கூட முடியல. சாரிம்மா, எனக்கு உன்னைய பார்க்கணும் போல இருக்கு. அம்மாட்ட யாரோ உங்க குடும்பத்தை பத்தி நல்ல தப்பா சொல்லியிருக்காங்க, அதான் அம்மா இந்த அளவுக்கு இப்படி இருக்காங்க. கண்டிப்பா அம்மா மனசை மாத்தி அம்மாவையும் கூட்டிட்டு உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்க வரேன் பூமாரி. அதுவரை என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்க.
என்ன அத்தை எப்போ வந்தாலும் உட்காருன்னு சொல்லும், நல்லா இருக்கேன்னு கேட்பாங்க. இன்னைக்கு கேட்டதுக்கு மாத்திரம் பதில் சொல்லிட்டு பேசாம இருக்காங்க. உட்காருன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. என்னத்த கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வீட்டுல எதுவும் பிரச்சனையா? அவர் போன் போட போட எடுக்கவே மாட்டேக்காரு. அவர்கிட்ட பேசி நான் 3 நாள் ஆச்சு. அதான் உங்கள்கிட்ட கேட்டா தெரியுமேட்டு தான் வந்தேன். இல்லையம்மா, எல்லாரும் நல்லா தான் இருக்கும். கார்த்திக் கூட வெளிநாடு போயிருக்கான், அதான் போன் எடுத்துக்க மாட்டான். அங்க ரேஞ்ச் கிடைக்காதுல்ல. அப்படியா? வெளிநாடு போயிருக்காரா? என்ன சொல்லவே இல்லையே. நேத்து கூட நான் பேசினேன், போனை வை வைன்னு சொல்லி வச்சுட்டாரு. அவருக்கு என் மேல ஏதாவது கோவமாத்த? இல்லம்மா, அப்படிலாம் இல்ல. அவன் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான்ல, அங்க நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு அவனுக்கு. அதான் இப்ப இன்டர்வியூ போயிருக்கான். அநேகமா அங்கேயே வேலை கையோடி கிடைச்சா அங்கேயே செட்டில் ஆயிடுவான். இனி அவனுங்க பார்க்க கொஞ்சம் கஷ்டம் தான். நானும் அங்க ஓகேன்னா அங்க கிளம்பிடுவேன். என்ன, அவர் வெளிநாடு போயிட்டாரா? வரமாட்டாரா? நீங்களும் போயிருவீங்களா? என்னத்த சொல்லுதீங்க? ஆமாம்மா, யாருக்குமே உனக்கு தெரியும் தானே. இந்த அவன் இதுக்கு வேலைக்கெல்லாம் வெளியூர்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தான், அங்க செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுங்களா? புதுசா கேட்டுட்டு இருக்கேன். அங்க நல்ல ஒரு ஒர்க்கா வந்திருக்கு. அதான் இப்ப யோசிச்சுட்டு தான் இருந்தான். நான் தான் போடா அப்படின்னு தைரியமா அனுப்பி வச்சிருக்கேன். அவன் வர எப்படியும் ஒரு மாசம் ஆகும். ஒரு மாசம் கூட கழிச்சு வர டவுட் தான். ஏன்னா இன்டர்வியூ ஓகே ஆயிட்டுனா அங்கேயே அவங்க நல்ல வேலையை போட்டு கொடுத்துருவாங்க. பிறகு எதுக்கு அங்கேயும் இங்கேயும் கிடந்து அலைவானே, அவன் அங்கேயே இருந்துருவான். நான் தான் ஓகேன்னா நானும் கிளம்பிட வேண்டியதான். அப்ப நான் எப்படி அவரை பாக்குறது? எப்படி பேசுறது? ஏற்கனவே நான் 3 நாள் அவர்கிட்ட பேசலத்த. அட இங்க பாரு பூமாரி, இவ்வளவு நாள் பேசுனதுதான் போதாதம்மா, இது பேசுனதே போதும்னு நினைக்கிறேன். அவனுக்கு வெளிநாட்டுல டாக்டர் வேலை கிடைச்சிருக்கு. நீயே யோசிச்சு பாரு, ஒருத்தங்க வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும் எவ்வளவு பெரிய விஷயம். அங்க போனா அவனோட லைஃப் ஸ்டைல் இன்னும் சேஞ்ச் ஆகும், இன்னும் சேலரி இன்க்ரீஸ் ஆகும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதான் அவன் போயிருக்கான். நீ பேசணும் வைக்கலாம் நினைக்காத, சரியா? எப்பமாவது ஃபோன் பண்ணுவான், பேசுவான், பேசாம எங்க போறான், சரியா? நானும் வெளிநாட்டுக்கு போயிருவேன், போய் செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பேச சொல்றேன், சரியா? என்னத்த ஏதோ வேண்டாம் விருப்பம் மாதிரி பேசுறீங்க நீங்களும். ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? இல்ல நான் ஏதோ தப்பா நடந்துக்கிட்டேனா? இல்ல உங்க ரெண்டு பேர்த்தையுமே ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே. எனக்கு ஒருத்தவங்க மாதிரி மனசுல வச்சு பேச தெரியாது, எதுனாலும் கேட்டு போடுவேன். அதான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏன் என்னால எதுவும் உங்களுக்கு பிரச்சனையா? என்னைய பிடிக்கலையா அவருக்கு? சொல்லுங்க அத்தை, ஏதோ மறைக்கீங்க, அது மட்டும் தெரியுது. அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, மறைக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு? அவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு, வேலைக்கு போயிருக்கான். அங்க போனா அவன்கிட்ட போன் பேச முடியுமா? பேச முடியாது. முதல்ல ரேஞ்ச் இருக்காது, இங்க வில்லேஜ் ரேஞ்சே கிடைக்காது. என்கிட்டயே பேசி 2 நாள் தான் ஆகுது, 2 நாளைக்கு மேல இருக்கும். நான் அந்த இருக்கு இல்லையா, பெத்தவ நானே இருக்கேன், உனக்கு என்னம்மா? போய் படிக்கக்கூடிய வேலையை பாரு, சரியா? வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்க. சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.